வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். நம் பண்பாடு மட்டும் பழையதன்று, நம்முடைய பசியும் வறுமையும் கூட மிக பழையது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பாணர்களின் வறுமை எவ்வாறு இருந்தது என்பதை புறநானூற்று பாடல் ஒன்றில் ஆலத்தூர் கிழார் அப்படியே படம் பிடித்து காட்டுவார். அவர்களின் கையில் இருந்தது யாழ் மட்டும்தான், உடம்பில் இருந்தது பசி மட்டும்தான், இடுப்பில் இருந்தது கிழிந்து போன துணி மட்டும்தான் என்பதை கையது கடன் நிறை யாழே, மெய்யது புரவலர் இன்மையின் பசியே, அரையது வேற்று இழை நுழைந்த வேர்நனை சிதார் என்பார் அவர். அவர்கள் இடுப்பில் கட்டியிருந்த துணியில் நெய்த நூலை விட தைத்த நூலே அதிகமாக இருந்தது என்பது அவருடைய கவலை. இப்படிப்பட்ட வறுமை உடம்பை கெடுத்து விடுமே என்று இல்லை. பெருங்குன்றூர் கிழார் வருத்தப்படுகிறார், அறிவு கெட நின்ற நல்கூர்மையே என்று. வறுமை அறிவை கெடுத்துவிடும் என்பது அவர்கள் கவலை.